மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அவன் பின்னால் தான் ஓட வேண்டும். எனவே துரத்துபவனாக இராதே, ஓடுபவனாக இரு. என்னங்க இதுக்கு அர்த்தம்? இப்போ நம்ம படிக்கணும், சின்ன வயசுலேருந்து டாக்டர் ஆகணும்னு நமக்கு கனவு. நீட்டில் நம்ம மா பாஸ் பண்ணிட்டோம், ஆனால் நினச்ச காலேஜ் கிடைக்கல, நம்மளால் முடியலையே அப்படின்னு துவண்டு போகாத. இது ஒன்று தான் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கைங்கிறது பல வழியில் இருக்கும். அப்துல் கலாம் ஐயாவே நினச்ச மாதிரி பைலட் ஆக முடியல, ஆனால் அவர் மாபெரும் குடியரசுத் தலைவர் பதவியை கூட வளைத்தார்ல. அதே மாதிரி இறைவனோ இயற்கையோ உனக்கு ஒரு பெரிய நிலையை வச்சுருப்பாங்க. அதனால் இப்படி தான் இருக்கணும், இதை தான் செய்யணும் அப்படின்னு ஒரே ஒரு பாதையில் மட்டும் நீ உன்னுடைய கனவுகளையும் உன்னுடைய முயற்சியும் வைக்காதே. பல வழிகள் இருக்குது, உலகம் ரொம்ப பெரியது, எதை வேண்டுமானால் உன்னால் சாதிக்க முடியும். இரண்டாவதாக, உனது இலக்கை கடைசி ஆளாக அடைந்தாலும் பரவாயில்லை, ஓடத் தொடங்கிய போட்டியில் எல்லையை அடையாமல் பின்வாங்கிவிடக்கூடாது. எவ்வளோ அழகான வரி பாருங்க. எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தா, எல்லாருமே முதலாவதாக வந்தால் யாரு தான் ரெண்டாவதா மூணாவதாக வர முடியும்? அதனால் உங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது அந்த முதலிடத்தை அடையணுங்கிறது மட்டும் கிடையாது. அந்த இலக்கை நீங்கள் போய் தொட்டாலே நீங்கள் ஒரு வெற்றி வீரர் தான். அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், அது வந்து உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய படிப்பாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி இலக்கை உங்களால் அடைய முடியும். அப்படியே நான் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் தான் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தோற்று போயிடுவீங்க. முதலாவது என்று ஒரு இடமே கிடையாது. அதில் கலந்து கொள்பவர்கள் எல்லோருமே வெற்றியாளர்கள் தான். நீங்கள் ஒரு வெற்றி வீரர் தான். மூன்றாவதாக, நீங்கள் சரியான பாதையிலே இருந்தாலும் கூட ஒரே இடத்தில் உட்கார்ந்து விட்டால் வேறு யாரேனும் உங்களை முந்தி விடுவார்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்ககிட்ட பணம் இருக்குது, நல்ல பேரண்ட்ஸ் நல்ல வசதியாக இருக்காங்க, உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்கிறாங்க, உங்களுடைய பாதை அப்படியே எப்படியே இருக்குனாலும் நீங்கள் எந்த விதமான வேலையும் செய்யாமல் குந்தி தின்றால் குன்றும் மாலும், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், எந்த வேலையும் செய்யாமல் அப்பா அம்மா சம்பாரித்து வச்ச அந்த பணத்தில் சாப்பிட்றவனும் தனக்கான ஒரு முயற்சியும் எடுக்காதவனும் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அதனால் எவ்வளோ உயர்வான இடத்துல இருந்தாலும் சரியான இடத்துல இருந்தாலும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பாதையை முன்னேறத்துக்கு என்ன செய்யணுமோ அதற்கான ஒரு கடினமான உழைப்பை போட்டு முன்னேறணும். அப்போ தான் வாழ்க்கையில் உங்களால் ஒரு வெற்றியாளராக முடியும் நிச்சயமாக.